கேப்பாப்புலவு மக்களுடைய போராட்டத்தில் களத்திலிருந்து உங்களோட சில விடயங்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். தற்போது இந்த போராட்டத்தின் 14வது நாளாகிய இன்று கொட்டும் மழையிலே ஓரம் கட்டி தங்கள் உடைமைகளை பாதுகாத்து கொள்ள வழியின்றி தற்போது மக்கள் ஓரம் கட்டி இருப்பதை தாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வேளையிலே தங்களுடைய சொந்த நிலங்களிலே, எங்களுடைய சொந்த தமிழர்களுடைய சொந்த நிலங்களிலே தற்போது இந்த மக்களுக்கு உரித்தான இந்த ஆரம்ப சுகாதார பில்டிங்கில் கூட தாங்கள் தஞ்சமடையாத நிலையிலே தற்போது காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே இவர்களுக்கான மாற்று வழி ஒன்றை தேடி நான் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டமானது இன்றோடு முடிவடைய முடியாது. ஆனாலும் சில வேளைகளில் இந்த இயற்கை எங்களை தள்ள வைக்குமோ என்ற எண்ணத்தோடு மக்கள் வெறும் கோவ நிலையிலே இருப்பதை தற்போது காணக்கூடிய இருக்கின்றது. இன்றைய நிலை இதுக்கு ஆதரவாக ஆசிரியர் பெருந்தொகைகள், அருத்தந்தையர்கள், சமய தலைவர்கள் மற்றும் இளைஞர்கள், யுவதிகள் இங்கே ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தயவு செய்து புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழ் மக்களிடம், தாயகத்தில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் சார்பாக உங்களிடம் வேண்டி நிற்பது, இந்த மக்களுடைய காணி மீட்பு போராட்டமானது வெற்றி பெற தங்களுடைய நாட்டில் இருக்கின்ற தூதரகங்களுக்கு உங்களுடைய அழுத்தங்களை கொடுத்து உதவுமாறு அன்புடன் கேட்டு நிற்கின்றோம். இச்செய்தியை பகிர்ந்து கொள்பவர் இந்த போராட்ட களத்திலிருந்து ஆண்டனி ஜெயநாதன், பீட்டர் இளஞ்செழியன்.